பாஜக தலைவர் அமித்ஷாவின் இன்றைய தமிழகம் வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியல் நிலவரம், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தேர்தல் பரப்புரைக்கான வியூகம் உள்ளிட்டவை தொடர்பாக அமித்ஷாவை துணை முதல்வர் ஓபிஎஸ் இன்று ஒரே நாளில் இருமுறை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவது இழுபறியாகியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக தமிழகம் வந்த பாஜக தேசிய தலைவர் அமித்ஷாவை மதுரை விமான நிலையத்தில் துணை முதல்வரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளரான ஓ பி எஸ்-ம் அமைச்சர் தங்கமணி ஆகியோரும் சந்தித்து பேசினர். அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஒதுக்கிய ஐந்து தொகுதிகள் எவை என்பது குறித்தும் பிரசார வியூகங்கள் பற்றியும் இந்த சந்திப்பின்போது ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பை அடுத்து பாஜக தலைவர் அமித்ஷா ராமநாதபுரம் புறப்பட்டு சென்றார். பட்டணம் காத்தான் கிராமத்தில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக ஐந்து தொகுதிகளில் மட்டும் போட்டியிடவில்லை என்றும் அதிமுக பாமகவுடன் இணைந்து நாற்பது தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வலிமையுடன் போட்டியிடுகிறது என்றும் குறிப்பிட்டார். டூ ஜி ஊழல் செய்த திமுக காங்கிரஸ் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பிய அமித்ஷா, திமுக காங்கிரஸ் என்றால் ஊழல், பாஜக என்றால் முன்னேற்றம் என்றும் குறிப்பிட்டார்.
डी एम के और कांग्रेस का मतलब है करप्शन, भारतीय जनता पार्टी और एन डी ए का मतलब है डेवलपमेंट।
இதனிடையே ராமநாதபுரம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் மதுரை திரும்பிய அமித்ஷாவை விமான நிலையத்தில் மீண்டும் சந்தித்து பேசினார் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். இந்த சந்திப்பிற்காக சுமார் மூன்று மணி நேரம் அவர் மதுரை விமான நிலைய வளாகத்திலேயே காத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பி எஸ், தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றும் கூறினார்.
சார், இப்ப தேமுதிகவினுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு நம்ம கிட்ட வர மாதிரி?
தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் நீங்கள் விரும்பியபடி கூட்டணி நல்ல முறையில் அமையும்.
தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பாஜக கூட்டணி தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் அமித்ஷா ஓ பி எஸ் இடையிலான சந்திப்புகள் அதை உறுதிப்படுத்தும் விதமாகவே அமைந்துள்ளன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.